Akilam உறவுகளுக்கு வணக்கம். அகிலத்தின் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கையில் முதலில் தலைப்புச் செய்திகள். இரு அமைச்சர்களுக்கு புதிய செயலாளர்கள் நியமனம். 100 பில்லியன் டாலர்களாக உயர்ந்துள்ள அரச கடன். வீடு புகுந்து தாக்குதல் நடாத்திய நபர் கனடாவிற்கு தப்பியோட்டம். அரச சேவை ஆட்சேர்ப்பு குறித்து வெளியான அறிவிப்பு. உயர்தர மாணவி 2 நாட்களாக மாயம். இது இல்லாமல் வாகனம் ஓட்ட முடியாது, போலீசார் அறிவிப்பு. மாடியிலிருந்து தவறி விழுந்த நபர் பலி. தொடர்வன விரிவான செய்திகள். புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார அமைச்சு, சுற்றுலாத்துறை மற்றும் காணி அமைச்சுக்கான புதிய செயலாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த அதிவிசேட வர்த்தமானி அறிவிப்பானது இன்றைய தினம் விடுக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார அமைச்சின் செயலாளராக HMB Herath நியமிக்கப்பட்டுள்ளார். அதேவேளை சுற்றுலாத்துறை மற்றும் காணி அமைச்சின் செயலாளராக சோமரத்ன விதானபத்திரன நியமிக்கப்பட்டுள்ளார். மேலும் குறித்த வர்த்தமானி அறிவிப்பானது ஜனாதிபதி செயலாளர் EMSP ஏகநாயக்கவின் உத்தியோகபூர்வ கையொப்பத்துடன் வெளியிடப்பட்டுள்ளது. பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீண்டு விட்டோம், பணவீக்கம் குறைவடைந்து விட்டது என்று அரசாங்கம் பெருமை கொள்கிறது. ஆனால் கடன் நிலைமை பற்றி ஏதும் குறிப்பிடுவதில்லை. 2024ஆம் ஆண்டு முதல் காலாண்டில் மாத்திரம் அரசாங்கம் $4 பில்லியன் தேசிய கடன்களை பெற்றுக்கொண்டுள்ளது என்று JVPயின் நாடாளுமன்ற உறுப்பினர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற அமர்வின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீள்வதற்கு அரச நிதி முகாமைத்துவ சட்டமூலத்தை முன்வைத்துள்ளதாக அரசாங்கம் குறிப்பிடுகின்றது. சர்வதேச நாணய நிதியத்துடனான செயற்திட்டத்தின் போது தேசிய கடன்களை மறுசீரமைக்கப் போவதில்லை என்று குறிப்பிடப்பட்டது. ஆனால் தேசிய கடன்கள் தான் முதலாவதாக மறுசீரமைக்கப்பட்டது. வெளிநாட்டு அரச முறை கடன்களை இன்று மறுசீரமைப்பதாகவும் நாளை மறுசீரமைப்பதாகவும் அடுத்த மாதம் மறுசீரமைப்பதாகவும் அரசாங்கம் குறிப்பிடுகின்றது. ஆனால் $1 கடன் கூட இதுவரை மறுசீரமைக்கப்படவில்லை. இதுதான் உண்மை. இலங்கையின் மொத்த கடன் பெறுமதி $100 பில்லியன் என்று அரசாங்கம் குறிப்பிட்டுள்ளது. பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீண்டு விட்டோம், பணவீக்கம் குறைவடைந்து விட்டது என்று அரசாங்கம் பெருமை கொள்கிறது. ஆனால் கடன் நிலைமை பற்றி ஏதும் குறிப்பிடுவதில்லை.
2024ஆம் ஆண்டு முதல் காலாண்டில் மாத்திரம் அரசாங்கம் $4 பில்லியன் தேசிய கடன்களை பெற்றுக்கொண்டுள்ளது. இவ்வாறான நிலையில் அரச முறை கடன் $100 பில்லியன் உயர்வடைந்துள்ளது. இலங்கையின் பிரதான இருதரப்பு கடன் வழங்குநர்களாக இந்தியா, சீனா ஆகிய நாடுகள் காணப்படுகின்றன. சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான வர்த்தக போட்டித்தன்மையினால் இலங்கையின் பொருளாதாரம் பாரிய நெருக்கடிக்கு முகம் கொடுத்துள்ளது. சர்வதேச கடன் மறுசீரமைப்புக்கு இவ்விரு நாடுகளும் சாதகமான தீர்மானத்துக்கு வரவில்லை என குறிப்பிட்டார். முல்லைத்தீவு பகுதியில் உள்ள வீடொன்றுக்குள் நுழைந்த குழு இளைஞர் ஒருவர் மீது தாக்குதல் நடத்திவிட்டு கனடா நாட்டிற்கு தப்பித்து சென்றுள்ளதாக தெரிய வருகிறது. குறித்த சம்பவம் வற்றாப்பளை பகுதியில் இன்று அதிகாலை 1 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், கடந்த 3 தினங்களுக்கு முன்னர் வற்றாப்பளை பகுதியில் தமது வீட்டின் முன்பாக தாயுடன் நின்றிருந்த குழந்தை மீது மோட்டார் சைக்கிளில் சென்ற நபர் ஒருவர் மோதியதில் குழந்தை காயமடைந்து விபத்து சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருந்தது. அதனைத் தொடர்ந்து விபத்துக்குள்ளான குறித்த குழந்தை வீட்டாருக்கும் விபத்தினை ஏற்படுத்தியதாக கூறப்படும் கனடா நாட்டிற்கு வருகை தந்திருந்த நபருக்கும் இடையில் முரண்பாடு இருந்து வந்துள்ளது. இந்த நிலையில் குறித்த விபத்து சம்பவத்தின் எதிரொலியாக வெளிநாட்டிலிருந்து வந்த நபர் குழு ஒன்றுடன் கூட்டாக சென்று வீட்டிலுள்ள இளைஞனை தாக்கிவிட்டு தப்பித்து சென்றுள்ளனர். அதனையடுத்து அவர்கள் வருகை தந்ததாக கூறப்படும் மோட்டார் சைக்கிள் இலக்கத்தை வைத்து முள்ளியாவலை காவல்துறையினர் சந்தேக நபரின் வீட்டுக்கு சென்று தாக்குதல் சம்பவத்திற்கு பயன்படுத்தப்பட்ட மோட்டார் சைக்கிள் கைப்பற்றப்பட்டுள்ளது. ஆனால் குறித்த தாக்குதல் சம்பவத்துடன் தொடர்புடைய யாரும் இதுவரை கைது செய்யப்படவில்லை. இது குறித்து உறவினர்கள் தெரிவிக்கையில், வெளிநாட்டிலிருந்து வருகை தந்த நபர் ஒரு குழுவினை வைத்து தாக்குதல் நடத்திவிட்டு குறித்த நபர் கனடா நாட்டிற்கு தப்பித்து சென்றதாகவும் இது ஒரு கொலை முயற்சி எனவும் இத்தாக்குதல் சம்பவம் தொடர்பில் பக்கச்சார்பற்ற விசாரணை நடாத்தி தீர்வினை பெற்றுத்தர வேண்டும் எனவும் தெரிவித்தனர். நுகர்வோர் அதிகார சபையில் விசாரணை அதிகாரிகளுக்கு ஏற்பட்டுள்ள வெற்றிடங்களுக்கு ஆட்சேர்ப்பு செய்வதற்கு விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என வர்த்தக அமைச்சர் நளின் பெர்னாண்டோ தெரிவித்தார். நேற்று இடம்பெற்ற நாடாளுமன்ற விவாதத்தின் போது அவர் இதனை தெரிவித்தார். நுகர்வோர் அதிகார சபையில் நாடு முழுவதும் 277 பேர் மாத்திரமே காணப்படுவதாகவும் அத்தொகை போதுமானது அல்ல என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். கண்டி கெல்லாபோக்க மடல்களை பகுதியைச் சேர்ந்த பாடசாலை மாணவி ஒருவர் கடந்த 2 நாட்களாக காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கண்டி ரெலுகேஸ் இலக்கம் 2 கெல்லாபோக்க மடல்களைச் சேர்ந்த ஹரிவதனி என்ற உயர்தர மாணவியை கடந்த வெள்ளிக்கிழமை முதல் காணாமல் போயுள்ளதாக காவல்துறை நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதாக அவர் சகோதரி தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் குறித்த மாணவி தொடர்பில் தகவல் தெரிந்தவர்கள் 078 171 33 89 நிலாந்தினி என்ற இலக்கத்திற்கு அறிவிக்குமாறும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காணாமல் போயுள்ள மாணவி தொடர்பில் மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
வீதியில் பயணிக்கும் போது காவல்துறையினரிடம் கட்டாயம் காட்ட வேண்டிய ஆவணங்கள் குறித்து போலீசார் மீள் அறிவித்தல் ஒன்றை விடுத்துள்ளனர். அனைத்து சாரதிகளும் சாதாரண வாகனங்களுக்கு 4 ஆவணங்களை வைத்திருக்க வேண்டும் என போலீசார் தெரிவிக்கின்றனர். மின்சார அல்லது ஹைபிரிட் வாகனங்களுக்கு 3 ஆவணங்களும், சரக்கு வாகனங்களுக்கு 5 ஆவணங்களும் வைத்திருக்க வேண்டும். வீட்டின் மேல் மாடியிலிருந்து தவறி விழுந்த 47 வயதுடைய நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். ஹொரண அரமனாகொல ஹந்தன்கேன பிரதேசத்தில் வசிக்கும் ஒரு பிள்ளையின் தந்தை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். பாதுகாப்பு வேலி இல்லாத வீட்டின் மேல் மாடியிலிருந்தே குறித்த நபர் விழுந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பாதுகாப்பு படைகளின் பிரதானி ஜெனரல் சவேந்திர சில்வாவுக்கு சேவை நீடிப்பு வழங்கப்பட்டுள்ளது. இதற்கமைய ஜூன் மாதம் 1ஆம் திகதி முதல் டிசம்பர் மாதம் 31ஆம் திகதி வரை அவருக்கு சேவை நீடிப்பு வழங்கப்பட்டுள்ளது. அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தலூடாக இந்த சேவை நீடிப்பு தொடர்பான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அனுமதியின் கீழ் ஜெனரல் சவேந்திர சில்வா பாதுகாப்பு படைகளின் பிரதானியாக மேலும் 6 மாதங்களுக்கு செயற்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. புத்தளத்தில் பிரதான போலீஸ் பரிசோதகர் உட்பட 4 போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளன. புத்தளம் போலீஸ் அத்தியட்சகர் காரியாலயத்தின் கீழ் உள்ள குற்ற விசாரணை பிரிவில் கடமையாற்றும் அந்த பிரிவின் பொறுப்பதிகாரி உட்பட 4 இவ்வாறு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இதனை புத்தளம் மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் நாலக்க சில்வா தெரிவித்தார். ஸ்கேனர் இயந்திரம் ஒன்றை பயன்படுத்தி புத்தளம் ஆனமடுவ பகுதியில் உள்ள வீடொன்றில் தங்கத்தை தேடி அகழ்வு பணியில் ஈடுபட்டதாக அவர்கள் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் அடிப்படையில் குற்ற விசாரணை பிரிவு பொறுப்பதிகாரி பிரதான போலீஸ் பரிசோதகர் தென்னகோன் ராஜபக்ச கொஸ்வத்த போலீஸ் நிலையத்திற்கும், போலீஸ் சார்ஜன் பஸ்நாயக்க கற்பிட்டி போலீஸ் நிலையத்துக்கும், போலீஸ் கான்ஸ்டபிள் அபேசிங்க தொடுவாவ போலீஸ் நிலையத்திற்கும், போலீஸ் கான்ஸ்டபிள் சேனநாயக்க ஆராய்ச்சி கட்டுவ போலீஸ் நிலையத்திற்கும் மாற்றப்பட்டுள்ளனர். இத்துடன் அகிலத்தின் பிரதான செய்திகள் யாவும் நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையின் பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள அகிலத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.